எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து சிம்பிளி தாங்க செய்ய போகிறேன். உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அதுக்கு ஒரு காப்படி ராகி மாவு எடுத்துக்கணுங்க. ஒரு ஒரு காப்படி ராகி மாவுக்கு தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிங்க. சால்ட்டு ஆட் பண்ணிக்கின்னு நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டி பதமாக நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அது பிறகு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா ராகி மாவு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றினா சட்டுன்னு தண்ணி ஆகிடுங்க. கோதுமை மாவு மாரி ரொம்ப நேரம் கெட்டி பதமாக இருக்காதுங்க, சட்டுன்னு தண்ணி ஆகிடுங்க. அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதுக்கு வந்து தண்ணி வந்து லைட்டாக தாங்க தேவைப்படும். மாவு வந்து நல்லா சட்டுன்னு பேஞ்சிடலாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. நான் வந்து ஸ்லோவாக, ஏன்னா தண்ணி ஒரு டைம் நான் அதிகமாக ஊற்றிட்டு தண்ணி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ மாவு கொட்டி கொட்டி பார்க்குறேன், ரொம்ப மாவு வேஸ்ட் ஆச்சு. நிறைய மாவு பிடிக்குது, அவ்வளோ மாவு செய்ய வேண்டிய வேலை இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுவேன், இப்போலாம் பார்த்து பக்குவமாக தண்ணி வந்து லைட்டாக தாங்க ஆட் பண்ணுவேன், ரொம்ப தண்ணி ஆட் பண்ண மாட்டேன். அதேமாதிரி நீங்களும் பார்த்து சனா நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அந்த அளவுக்கு போதுங்க. ஆனால் சப்பாத்தி மாவோட இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும், நல்லா நம்ம தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மாவு பேஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடியாக வந்து கலக்கா கொட்டை எல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டுக்கிறேங்க. அப்படியே நம்ம அடப்ப அந்த மாவு பேஞ்சு வச்சு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருந்தேங்க. மூடிட்டு நம்ம வந்து அடை வந்து தட்டலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மேலே கல் வச்சுட்டேங்க, தோசை தவா. இப்போ நான் க வடை தட்டி செய்யலாம் வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடை தட்டுறதுக்கு வாயால் இருந்தால் எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டிலேருந்து இட்லி துணி இருந்துச்சுங்க. இட்லி துணியை தண்ணியில் நனச்சிக்கின்னு தட்டினா தான் நம்ம அழுக்காக வடை எடுக்க முடியுங்க. காஞ்சி துணியில் தட்டினீங்கன்னா வடை எடுக்க முடியாதுங்க. இப்போ நான் வந்து சிம்பிளி செய்கிறேங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ராகி மாவில் சேர்த்துங்க. நீங்கள் நான் செ செஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் எங்கள் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ராகி மாவு, வேர்க்கடலை, வெல்லம் எல்லாம் செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. நல்லா ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்குங்க. எப்படி செய்யறேன்னு பார்த்து நீங்களும் செய்யுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்த பிறகு அடையை நல்லா திருப்பி போடுங்க. அடை பார்த்து திருப்பி போடுங்க. நல்லா காஞ்சிச்சு, பரவாயில்லைங்க. வடை வந்து புட்டுக்குச்சுங்க. நான் புட்டு தான் செய்ய போகிறேன். எனக்கு கஷ்டம் இல்லாத அடையை அதே தானாக புட்டுக்குச்சு. இப்போ இந்த பொட்டை அடையை நல்லா வே நல்லா வேக வச்சிடலாம் வாங்க. அவ்வளோதாங்க. இது பாருங்க, அடை நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த அடையை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எல்லா அடையும் நான் செஞ்சு எடுத்துக்கிறேங்க. இந்த அடை செஞ்சுட்டு மொத்தம் ஃபேன் காற்றுல எதுவுமே ஆற வைக்க பாருங்க. மற்ற அடை சுட்டுட்டு பிறகு நம்ம வீடியோ பார்க்கலாங்க. இந்த பாருங்க, இந்த வடையில சின்ன சின்ன நல்லா புட்டு எடுத்துக்கோங்க.
நம்ம போய் அதுக்கிட்ட இந்த புட்டு எடுத்துட்டு பிறகு நம்ம போய் இப்போ போய் கலாக்கொட்டை வரக்கலாம் வாங்க. வாங்க இப்போ நம்ம இந்த கலாக்கொட்டை நல்லா பொன்னேரமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது பாருங்க, பச்சை இருக்குது இல்லைங்க, நல்லா பொன்னேரமாக வறுத்துட்டு நல்லா ஃபேன் காற்றுல நல்லா உணர்த்தி அந்த தோல்லாம் நீக்கிட்டு நீக்கிட்ட பிறகு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு இப்போ நான் போய் ஆற வைக்க போகிறேங்க ஃபேன் காற்றுல. பாருங்க, இந்த மாதிரி தாங்க ராகி அடை நல்லா புட்டு எடுத்துக்கணுங்க. புட்டு புட்டு எடுத்த அடைய நல்லா மிக்சியில் போட்டு நல்லா துறை துறைக்க அரைச்சின்னு வந்துடலாங்க. ஃபுல்லாக அரைச்சி ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, பவுட்ரு மேலே அரைக்கக்கூடாதுங்க. அப்படியே கொஞ்சம் துறை துறையாக இருக்கணுங்க. இந்த பாருங்க, இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்துட்டு பாருங்க. இந்த அளவுக்கு துறை துறைக்க அரைச்சா போதுங்க. சிம்லி செய்யறதுக்கு நல்லா கரெக்டான இதை கன்சிஸ்டன்ட்டுங்க. அவ்வளோதாங்க, அரைச்சிட்டேங்க. இப்போ இருக்கிறது இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க, இதே அரைச்சின்னு வந்துடுறேங்க. இப்போ பாருங்க, மொத்த ராகி அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இது பாருங்க, துறை துறைக்க அரைச்சிக்கிறேன் பாருங்க. இதே இதே மாரி நீங்களும் அரைங்க. இப்போ போய் நான் கலாங்கொட்டை வெல்லம் போட்டு அரைச்சின்னு வந்து காமிக்கிறேன், எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க, நம்ம வந்து இப்போது ராகி மாவு அரைச்சிட்டெல்லாம் அடைய இப்போ வந்து வேர்க்கடலை அரைக்கலாம் வாங்க. வேர்க்கடலை வந்து அதே மிக்சி ஜார்லேயே பாதி கொட்டிக்குங்க, ரெண்டு வாட்டி அரைக்கலாங்க. இது பாருங்க, இவ்வளோ அரைச்சிட்ட பிறகு தேவைக்கேற்ப வெல்லம் போடுங்க. நம்ம ஒரு அரை அரைச்சிட்டு கூட போடலாங்க. இப் இப்படியும் போட்டு அரைக்கலாங்க, ரெண்டு விதமாக அரைக்கலாம். இப்படி அரைச்சா கரெக்டாக வருதுங்க. போன டைம் நான் அரைச்சி பார்த்தேன், கரெக்டாக வந்தது. அவ்வளோதாங்க. வெள்ளை வெல்லம் வந்து அம்மியில் போட்டு நெசிக்கணுன்ட்டேங்க, ஒன்றும் அதிகமாக. இப்போ போட்டு நான் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு நாலு ஒயிட் ஒயிட்னு வந்துடுறேங்க. வாங்க மிக்சியில் அரைக்கலாம். இந்த பாருங்கள், அரைச்சின்னு வந்துட்டு பாருங்க. வேர்க்கடலையும் வெல்லம் போட்டு இந்த ராகி மாவுலேயே கொட்டுறேங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது அரைச்சின்னு வந்துடுறேங்க. நல்லா வெல்லம் போட்டுங்க. இந்த பாருங்க, வெல்லம் சேர்ந்து எல்லாம் ஒன்றா தாங்க போட்டேன். நல்லா வந்துச்சு பாருங்க. கடகடன்னு அரைச்சின்னு வந்து கொட்டி உருண்டை பிடிச்சிடலாங்க. இந்த பாருங்க, இப்போ இன்னும் மீதி இருக்கிற கலாக்கொட்டை அரைச்சின்னு வந்துட்டோம் பாருங்க. எல்லாத்தையும் இந்த ராகி மாவு இந்த எல்லாம் ஒன்றா கொட்டுங்க.
கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி இருந்தால் லைட்டாக கொஞ்சம் வாரி வச்சிடலாங்க. இனிப்பு கொஞ்சம் அதுக்கப்புறம் பத்தெல்லாம் ஒன்று மிஸ் பண்ணிடலாங்க. இவ்வளோ போதுங்க. இப்போ நான் இந்த ராகி மாவில் இந்த பூரணத்தை போட்டு பிசைகிறேங்க. இது பாருங்கள், இந்த வெள்ளை வந்து இனிப்பு இல்லைங்க, நல்லா உருகிடும். தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. எண்ணெய் நெய் எதுவுமே ஊற்றாதீங்க. இப்போ நம்ம அடை செய்ய சொல்ல ஊற்றுனீங்களா எண்ணெய் அதே போதுங்க. நெய் ஊற்றி கூட செய்யலாங்க. நம்ம வந்து நாங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி தாங்க செஞ்சோம் அடை. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இது பாருங்கள், நல்லா அழுத்தி பிஸ் பெசிங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா அது நல்லா கெட் நம்ம அதுக்கப்புறம் அந்த வெல்லம் வந்து உருக்கும்ல, அதில் உருண்டை வந்துடுங்க. நீங்கள் கேட்கலாம் எப்படி உருண்டை வரும்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், பெசி பெசியாக நல்லா உருண்டை வருங்க. இது வெறுமனே சாப்பிட்லாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்போ வந்து அம்மியில் போட்டு உலக்கையில் குத்தி நல்லா செய்வாங்களாங்க. இப்போ வீட்டில் அங்கே போய் உலக்கெல்லாம் இல்லை, இருந்தாலும் யாரும் குத்தி செய்யறதில்லை. இது வந்து புட்டு செஞ்சு மெத்தடில் செய்யலாங்க. அடுத்தது புட்டு மாரி செஞ்சு கூட வேர்க்கடலை இச்சி போட்டு செய்வோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சிம்லி தாங்க. அதுவும் ரெண்டு விதமாக நாங்கள் செய்யலாம், மூணு விதமாக செய்யலாங்க. இது பாருங்க, ஈரப்பதம் வந்துன்னே இருக்குது பாருங்க. இது பாரு, இனிப்புக்கு தான் பார்க்கலாங்க. இதுங்க இனிப்பு கரெக்டாக இருக்குதுங்க. பிடிச்சிடலாமா? குழந்தைங்களுக்கு உங்கள் உங்கள் பசங்க எவ்வளோ சைஸ் வேணுமோ உருண்டை பிடிங்க. நான் எங்கள் பசங்க இவ்வளோ சைஸ் பிடிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், தண்ணி ஊற்றாத நல்லா ஈரப்பதமாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இதுமாரி ஒரு பாக்ஸில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ குழந்தைங்க கேட்குறாங்களோ ஈவினிங் ஸ்நாக்ஸு காலேஜ் விட்டு வந்தாலும் ஸ்கூல் விட்டு வந்தாலும் செஞ்சு கொடுங்க. நாங்கள் அடிக்கடிக்கு செய்யறது டிஷ்ஷுன்னா ராகி மாவு தாங்க அடிக்கடி செய்வோம். ராகி மாவு, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி அதுமாரி ஐட்டம் தான் ரொம்ப செய்வோம். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க என்னோடய யூடியூப் சேனலில். மேக்ஸிமம் அரிசி வச்சு மேக்ஸிமம் சிம்பிளாக தாங்க எங்களுடைய டிஷ்ஷெலாம் இருக்கும். ரொம்ப ஹை லெவலில் நாங்கள் ரொம்ப அவ்வளோ செய்ய மாட்டோம். அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மெத்தடில் சிம்லி செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் வந்து உச்சி பிடிச்சி வச்சுக்கிறேன் கட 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 கடன்னு. இந்த பாருங்க, மொத்த உருண்டையே விட்டிட்ட பாருங்க. சுவையான செம டேஸ்டான சிம்லி ரெடி. நம்மளே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடு கொடுக்கலாம், சாப்பிட்லாம். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
மறக்காமல் எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.